ஹரியானாவைச் சேர்ந்த இந்திய தேசிய லோக்தள் கட்சி தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான NafeSinghRathee சுட்டுக் கொல்லப்பட்டார். பகதூர்கர் தொகுதியின் முன்னாள் எம்எல்ஏ நபே சிங் கட்சி நிர்வாகி ஜெய் கிஷன் என்பவருடன் ஜஜ்ஜார் மாவட்டத்தில் காரில் சென்று கொண்டிருந்தார். அவரது காரை மறித்த கும்பல் துப்பாக்கிச்சூடு நடத்தியது. இதில் நபே சிங், ஜெய் கிஷன் இருவரும் இறந்தனர். பாதுகாப்புக்கு சென்ற பாதுகாவலர்கள் இரண்டு பேருக்கு குண்டடிப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இச்சம்பவத்துக்கு முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் ஹூடா கண்டனம் தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு இல்லை என பாரதிய ஜனதா அரசை விமர்சித்தார். எழுபது வயதான நபே சிங்குக்கு சில நாட்களாக கொலை மிரட்டல் வந்ததாக கட்சி நிர்வாகிகள் தெரிவித்தனர். அச்சுறுத்தல் இருந்தும் அரசு பாதுகாப்பு வழங்க தவறிவிட்டதாக அவர்கள் குறை கூறினர். நபே மீது முறைகேடு, நம்பிக்கை துரோகம், மோசடி உள்ளிட்ட கிரிமினல் குற்றச்சாட்டுகள் உள்ளன. பாரதிய ஜனதா நிர்வாகி தற்கொலை வழக்கில் நபே சிங் பெயர் சேர்க்கப்பட்டுள்ளது. கொலையாளிகளை போலீசார் தேடுகின்றனர்.